நார்த்தங்காய் ஊறுகாய் போடலாம். அதுக்கு 5 நார்த்தங்காய் எடுத்து வைக்கிறேன். இது சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் போடுறதுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். இந்தளவுக்கு காஞ்சால் போதும், கொதிக்கூடாது தண்ணி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் இந்த சூட்லேயே இருக்கட்டு. கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. நீ உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். மண் சட்டியில் போட்டு ஊற வைக்க போகிறேன். இது இப்போது ஒரு துணி போட்டு கட்டி வச்சிடலாம். நார்த்தங்காய் நல்லா ஊறிடுச்சு. நார்த்தங்காய் நல்லா ஊறிடுச்சு. உன்னி தாளிச்சிடலாம். கடுகு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிய வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம். வெந்தயம் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிச்சு, எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வரமிளகா காய் போட்டு வச்சுருக்குறோம், அதை இது கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகா போட்டோம்னா நல்லாயிருக்கும். சூட்லேயே இருக்குது. வெங்காயம் வறுத்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
நார்த்தங்காய் போட்டுடலாம். பெரிய பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போக வரைக்கும் விட்டுடலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் ஒரு வருஷமானாலும் கெடாமல் நல்லாயிருக்கு.